நான் சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாக விளங்குவேன். என் கால்கள் அவருடைய அடிகளை பற்றி பிடித்தது. அவருடைய நெறிகளை விட்டு சாயாமலும் கைக்கொண்டேன். அவருடைய உதடுகளின் கற்பனைகளை விட்டு பின்வாங்கிறதில்லை. எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டேன். அவரோ மௌனமாக இருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் அவர் செய்வார். ஆமீன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவர்கள் அவரிடத்திலே அநேகம் உண்டு. அவருக்கு முன்பாக கலங்குகிறேன். நான் சிந்திக்கிற போது கலங்குகிறேன். தேவன் இருதயத்தை இளைக்க பண்ணினார், சர்வ வல்லவர் என்னை கலங்க பண்ணினார் என்று சொல்லி இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் யோபு என்ற பக்தன் இப்படியாக சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரிகள், இந்த நாளிலே நீங்கள் சோதிக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் அவருடைய அடிகளை பற்றி பிடித்திருக்கலாம். இன்னுமாக அவருடைய நெறிகளை விட்டு பின்வாங்காமல் கை கொண்டிருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு என்று நிர்மித்திருக்கிற அமேன் அந்த காலத்தை, அந்த ஓட்டத்தை, அமேன் எல்லாவற்றையும் உங்களுக்காக உங்களுக்கு குறித்திருக்கிற அந்த செயல்பாடுகளை இந்த நாள் நிறைவேற்ற ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நம்புங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன்.